ஹரி ஓம். நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ நம்மாழ்வார் வரலாறு. திருமாமணி மண்டபத்து திருமகளுடன் வீற்றிருக்கும் திருமாலை அடியார்கள் வேண்ட தமிழ் மறையருளி தரணியை உய்விக்க கலியுகத்தில் பிரமாதி வருஷம் வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரத்தன்று சுக்லபட்சம் சதுர்த்தசியுடன் கூடிய அழகிய கடகலக்கணத்தில் பூமி மாந்தர்களின் நல்வினை பயனாக சுவாமி நம்மாழ்வார் பூமிதனில் அவதரித்தார். பாண்டிய நாட்டில் தாமிரபரணி கரையில் அமைந்துள்ள தற்போது ஆழ்வார் திருநகரி என்றழைக்கப்படும் திருக்கூ திருக்குருகூரிலே வேளாள மரபில் திருமாலுக்கே தொண்டு பூண்டொழுகும் குலத்தில் திருவழுதி வளநாடார் என்னும் பரம பாகவதர் ஒருவரின் வழித்தோன்றலாக வந்த காரியர் காரியர் உடைய நங்கை தம்பதிகள் திருக்குறுங்குடி பெருமாளாகிய நம்பியை சேவித்து மக்கட்பேறு வேண்டிட நாமே உமக்கு மகனாக தோன்றுவோம் என்று அர்ச்சகர் வாய்மொழியாக அருளினார் நம்பி. அதன்படி உடையநங்கை கருத்தரித்து வைகாசி சுக்லபட்ச சதுர்த்தி சதுர்த்தி திதியில் விசாக நட்சத்திரில் விசாக நட்சத்திரத்தில் ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தார். அக்குழந்தை ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கௌ கௌஸ்துபம் என்னும் மணிமாலை சேனை முதலியார் என்னும் சேனை முதலியார் என்னும் திருமாலின் படைத்தலைவர் ஆகிய மூவரது அம்சமாக தோன்றியது. குழந்தை பாலுண்ணுதல், அழுதல் போன்ற இயற்கையான செயல்கள் எதுவுமின்றி இருந்தது. உலக வழக்குக்கு மாறாக காணப்பட்ட அக்குழந்தையை மாறன் என்றும் பராங்குசன் என்றும் சடகோபன் என்றும் பெயரிட்டு அழைத்தனர். பிறந்த பிள்ளை மண்ணில் தோன்றியதும் மயக்கவரும் சடம் என்னும் காற்றை கோபித்து கருவிலேயே கண் முழியாதும் வாய் அழாதும் உடல் ஆடாதும் தாய்ப்பால் உண்ணாதும் உள்ளொளியுடன் உருவும் திருவும் பெற்று வளர்ந்தார். சடவாயுவை கோபித்த இவருக்கு சடகோபன் என்ற காரண பெயர் உண்டாயிற்று என்பர். காரியாரும் உடைய நங்கையாரும் குழந்தையின் நிலை கண்டு பெருங்கலக்கமும் துன்பமும் அடைந்து குழந்தை பிறந்த பன்னிரண்டாம் நாள் திருக்குருகூரில் கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் பொலிந்து நின்ற ஆதிபிரான் சன்னதிக்கு அவரை எடுத்துச் சென்று சேவிக்க பண்ணி ஆதிசேஷனின் அம்சமாக தோன்றியுள்ள புளிய மரத்திற்கு குழந்தையை பொன் தொட்டிலிட்டு பொன் தொட்டிலிட்டு கொண்டு வந்தனர். ஆழ்வார் அப்புளிய மரத்தடியில் தெற்கு நோக்கி திருஞான முத்திரையுடன் பதினாறு ஆண்டுகள் தவம் இயற்றினார். இதற்கிடையில் திருக்குருகூருக்கு தென்கிழக்கேயுள்ள திருக்கோளூரில் மாறன் சடகோபன் வண்குருகூர் நம்பி பிறப்பதற்கு முன்பு அந்தணர் குலத்தில் தோன்றிய மதுரகவி ஆழ்வார் மறைவல்லவராய் திருமாலை தொழுது வரும் வேளையிலே ஒரு நாள் அவரது வயலில் நெற்பயிரை ஒரு கிழப்பசு மேய்ந்தது. அதை கண்டு கையில் கம்புடன் அதை துரத்தினார். அந்த கிழப்பசு செல்லும் வழியில் இடறி விழுந்து இறந்தது. உடனே அருளுரு கொண்ட அந்தணரான மதுரகவி ஆழ்வார் பெரிதும் வருந்தி செய்த தீவினை தீர புனித நீராடும் பொருட்டு வடநாட்டுத் தலங்களுக்கு அயோத்தி வரையிலும் தீர்த்த யாத்திரை கால் கால்நடையாக மேற்கொண்டார். வடக்கே காசியில் தவமிருந்து வரும்போது ஒரு நாள் இரவில் தெற்கே வானத்தில் பேரொளியை கண்டார். உடனே அங்கிருந்து அவர் இரவுதோறும் கண்ணை கவரும் கதிரொளியை நோக்கி நடந்தார். பல நாட்கள் சென்றதும் செம்பொன் மாட திருக்குருகூர் சேர்ந்தவுடன் ஒளி மறைந்து விட்டது. பல ஆண்டுகளுக்கு முன்பே கொடிநெடுமாட கோளூரை விட்டு அகன்ற செந்தன்மை பூண்ட அந்தணரான மதுரகவி ஆழ்வாருக்கு நாட்கமழ் மகிழம்பு மாலை மார்பினரான மாறன் சடகோபன் தோன்றிய வரலாறு தெரியாததால் இவ்வூரில் என்ன புதுமை ஏற்பட்டுள்ளது என எதிர்பட்டவர்களிடம் கேட்க அவர்கள் நம்மாழ்வார் பிறந்து வளர்ந்து வரும் விவரத்தை கூறினர். திருக்குருகூரில் திருக்கோயிலில் ஜோதி மறைய கண்டார். ஜோதியாக வந்து தம்மை அங்கு அழைத்து வந்தது திரு புளியமரத்து ஆழ்வார்தான் என உணர்ந்தார் மதுரகவி ஆழ்வார். ஞான முத்திரையுடன் மோன நிலையில் இருந்த சடகோபரை எழுப்ப எண்ணி அவர் அருகே சிறு கல்லை இட்டார். அவர் கண் சத்தத்தின் வயிற்றில் சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று சடகோபரிடம் சடகோபரிடம் வினவினார். சடகோபரிடம் வினவினார் மதுரகவி ஆழ்வார். அதுவரை பேசாதிருந்து வந்த சடகோபர் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்றார். அணுவுருவாகிய ஆத்மா சிறியது, அறிவற்ற அசித்தாகிய உடலில் கிடந்தால் என்னவாகும் என்பது மதுரகவி ஆழ்வாரின் கேள்வியின் உட்கருத்து. அணுவுருவாகிய ஆத்மா சரீரத்தை சார்ந்த இன்ப துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் என்பது சடகோபர் தந்த பதிலில் பொதி பொதி தந்த பொருள். மதுரகவிகள் மாறனின் திருவடியில் விழுந்து தன்னை சீடனாக ஏற்க வேண்டினார். சடகோபரும் அவ்வாறே அவரை சீடராக ஏற்று நல் உபதேசம் செய்தருளினார். சாமவேத சாரமாகிய திருவாய்மொழி என்னும் திவ்ய பிரபந்தத்தை அவருடன் உபதேசித்து அருளினார். மற்றும் முறையே ரிக், யஜுர், அதர்வண வேதங்களின் சாரமான திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி ஆகியவற்றையும் உபதேசித்து அருளினார்.
ஆகவே நம்மாழ்வார் வேதம் தமிழ் செய்த மாறன் என்ற புகழுக்கு உரியவரானார். சீலத்தாலும் ஞானத்தாலும் பக்தியாலும் சிறந்து விளங்கிய சடகோபரை அனைவரும் இவர் நம்மவர் என்னும் உரிமையுடன் போற்றினர். அதனால் நம்மாழ்வார் என்னும் திருப்பெயர் பெற்றார். தம்மை காண வந்த திருமால் அடியார்களை இவர் பொலிக பொலிக என்று வாழ்த்தி அருளினார். பெருமாள் இவருக்கு மகிழமாலை ஒன்றை கொடுத்திருந்தார். அதனை அணிந்திருந்த காரணத்தினால் வகுளாபரணர் என்ற பெயரும் ஏற்பட்டது. பரசமயங்களை தனது உயர்ந்த ஞானமென்னும் அங்குசத்தால் அடக்கினார். ஆகவே பராங்குசர் என்னும் திருப்பெயரும் பெற்றிருந்தார். ஆழ்வார்களில் தலைமை பெற்று திகழ்ந்த நம்மாழ்வார் மற்ற ஆழ்வார்களை தனது அங்கங்களாக கொண்டிருந்தார் என்பர். அவ்வகையில் பூதத்தாரை தலையாகவும், பொய்கை பேயாழ்வார்களை கண்களாகவும், பெரியாழ்வாரை முகமாகவும், திருமழிசையாழ்வாரை கழுத்தாகவும், குலசேகராழ்வாரையும் திருப்பாணாழ்வாரையும் கைகளாகவும், தொண்டரடிப்பொடியாழ்வாரை திருமார்பாகவும், திருமங்கையாழ்வாரை கொப்புள் ஆகவும், மதுரங்கவி ஆழ்வாரை பாதமாகவும் கொண்டிருந்தார் என்பர். நம்மாழ்வார் முப்பத்தி ஆறு திவ்ய தேசங்களை புகழ்ந்து பாடியுள்ளார். முப்பத்தோராண்டு காலம் திருப்புளிய மரத்தடியில் பாடிய முப்பத்தி ஆறு திவ்ய தேச பெருமாள்களின் திருவுருவங்கள் திருப்புளியை சுற்றி எடுத்திருக்கும் கல் சுவற்றில் பொறிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ நம்மாழ்வார் முப்பத்தைந்து ஆண்டுகள் சென்றதும் மாசி மாதத்தில் பூத உடல் நீத்தார். அப்பூத உடல் புளிய மரத்தடியில் பள்ளிப்படுத்த பெற்றது. அங்கு நம்மாழ்வார் கோயில் ஏற்பட்டது. ஸ்ரீ நம்மாழ்வாரின் முடிவு காலத்தில் மதுரகவிகள் உருவத்திருமேனி அளிக்க வேண்டி கொண்டதற்கு இணங்க தாமிரபரணி தீர்த்தத்தை கொணர்ந்து காய்ச்சினால் அதில் உள்ள செம்பிலிருந்து தமது திருவுருவம் உண்டாகும் என்று நம்மாழ்வார் தெரிவிக்க, அதன்படியே மதுரகவிகள் வேத விற்பன்னர்களை கொண்டு வந்து பொற்குடத்தில் தாமிரபரணி தீர்த்தத்தை எடுத்து வந்து ஏழு நாட்கள் ஜபம் செய்து இடைவிடாமல் காய்ச்சிய போது கூப்பி கைகளுடனும் திருத்தண்டுடனும் திருத்தத்தண்டுடனும் ஒரு திவ்ய விக்கிரகம் தோன்றியது. ஆனால் நம்மாழ்வார் கூறியவாறு கூறியவாறு ஆழ்வார் திருவுருவம் தோன்றாமல் போகவே மனம் கலங்கிய மதுரகவிகள் மறுபடியும் பிரார்த்தித்த போது ஆழ்வார் பொலிக பொலிக என திருவாய்மொழியில் கூறிய வண்ணம் திருமால் பெருமையை தெரிவிக்க, வைணவ மதத்தை பெருக்கப் போகிற ராமானுஜருடைய உருவம் அது என கூறி தனது வலது திருவடியை காண்பித்து அதில் உடையவர் உருவம் காணப்பெறுமாறு செய்து முதலில் வந்த இவ்விக்கிரகத்தை புளிய மரத்தின் கீழே வைத்தருள பண்ணி விட்டு மறுபடியும் தாமிரபரணி தீர்த்தத்தை கொணர்ந்து காய்ச்சுங்கள் என திருவாய் திருந் திறந்தருளி செய்தார். அங்ஙனமே செய்ய இன்று நமக்கு அருள்பாலிக்கும் நம் ஆழ்வாருடைய திவ்ய மங்கள விக்கிரகம் சின்முத்திரையுடன் தோன்றியது.
தோன்றிய அவ்வுருவில் ஆழ்வார் உடலிலிருந்து ஒளி பாய பூத உடல் மறைந்து ஐம்பொன்னில் ஒன்றான செப்பு உடல் நிலைத்தது என்பர். பூத உடல் பள்ளிப்படுத்திய இடத்தில் நம்மாழ்வார் கோயில் அமைத்து அக்கோயிலில் ஆழ்வார் திருவுருவத்தை அமைத்து திரு வைகாசி திரு விசாகத் திருவிழா பத்தும் மதுரகவிகள் கண்டருளினார். உண்டோ வைகாசி விசாகத்திற்கு ஒப்பொரு நாள் என்று அவ்விழா நாள் சிறப்புற்றது. வடமொழிக்கு நான்கு வேதம் போல தமிழ் மொழிக்கு நம்மாழ்வார் நான்கு வேதங்கள் அருளியுள்ளார். அதிலும் இவரின் திருவாய்மொழி திராவிட வேதம் என்று அழைக்கப்படுகின்றது. அன்பர்கள் அனைவருக்கும் நம்மாழ்வார் வரலாற்றை நாம் காணும் பொழுது தமிழ் வேதத்திற்காக அவர் பிறந்து வந்து ஞானத்தை போதித்தார். ஆழ்வார் திருநகரி ஒரு ஞான பூமி. எனவே நம்மால் முடிந்த அளவு ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை தரிசித்து அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். அனைவருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். ஹரி ஓம்.